இப்போ நீங்கள் ஆளையே காணோம். அக்கா டெய்லி லைவ் போடுறேன், நோட்டிஃபிகேஷன் வர்றது நீங்கள் பிஸியாக? நான் அக்கா ரொம்ப மிஸ் பண்ணேன். எங்கே போனீங்க? பிஸியா? கோயில் திருவிழா எங்கேயாச்சும் போயிட்டீங்களா?
நோட்டிஃபிகேஷன் வரல அக்கா. அப்படியா அக்கா? எப்படி எட்டு மணிக்குள்ளே நான் போடுவேன். சரியா? வந்து பார்த்தேன், அதில் வந்து இருந்துச்சு, அதான் வந்துட்டேன். ஓ அப்படியா? ஏன் வரமாட்டேக்குன்னே தெரியல நந்தினி சிஸ். திடீர் திடீர்னு அப்படி ஆயிடுது பார்த்தீங்களா? திடீர்னு நல்லா வர்றாங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னு சொல்ல ஆன் பண்ண உடனே வரணும் இல்லை அக்கா? ஆமாம் ஆமாம், வரணும். வரவே இல்லை. சம்டைம் நோட்டிஃபிகேஷன் லேட்டாக வருதுன்றாங்க. ஆனால் எனக்கு திடீர்னு போகுது, திடீர்னு ஸ்டாப் ஆயிடுது. அது ஏன்னு தெரியல, சர்ச் பண்ணி பார்க்கணும். அது எல்லாருக்கும் ஸ்பேனர் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அக்கா, கண்டிப்பாக வந்துரு. ஓகே ஓகே, நான் இப்போ கமெண்ட் போடுறேன் லைவ் போட்டேன்னா, சரியா? செகண்ட் ஒரு மெம்பர் பார்க்குறாங்கப்பா, யாருன்னே தெரியல. நந்தினிமா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? எப்படி போகுது உங்களுக்கு வியூஸ்லாம்?